நவம்பர் டிசம்பர் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அது ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேலே தான் நிற்கும். அடுத்தடுத்து வறட்சியில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தா 3 வார்டு நாங்கள் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுருக்கோம். அதான் 16, 17, 2. இதில் வர்ற தண்ணியை வந்து வெளியே ஓடை வழியாக ஏற்றினாலும் சரி, இப்போதைக்கு கிரவுண்ட் லெவல் ஈக்குவல் ஆனதுனால எந்த தொந்தரவும் இல்லாமல் எப்படி வெளியே ஏற்றணும், அடிஷ்னலாக எந்த இடத்துல மோட்ரு வைக்கணும். அதாவது கோக்கூர் குளத்துலேருந்து போகிறது மோட்ரு வழியாக தான் போகுது. அன்னை தெரசா நகர், நம்ம ரிக்கார்ட்படி முத்துகிருஷ்ணா நகர் பம்பு ரூம்னு இருக்கும், அதிலிருந்து போகிறது பிஎன்டி காலனி 16. இந்த 3 இடத்துலையும் இன்னும் அடிஷ்னலாக மோட்டர் வச்சு வருங்காலத்தில் மழை பெஞ்சாலும், ஏன்னா இன்னும் வந்து திரை உரியிறதுக்கு அதில் வாய்ப்பு கிடையாது, ஈவனாக ஆகிட்டு நல்லா இதுக்கு வந்து கண்காணிச்சிட்டு இருக்கோம். ரெண்டாவது வார்டில் பொறுத்த வரைக்கும் சங்கரப்பள்ளி, அதாவது நம்மளோட ஃபோர்வே, அதாவது ஸ்டெர்லைட் முன்னாடி உள்ள ரோட்டில் இருந்து எட்டயபுரம் ரோட்டுக்கு நடுவில் இது ஒரு 3 கிலோமீட்டரு, ஸ்டெர்லைட் பார்க்கிங் வந்து 5 கிலோமீட்டர். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சோடனே வடிஞ்சு பாதி வந்து எஸ்வி குளம், அதாவது நம்ம பண்டாரக்குட்டியில் இருக்கிற குளத்துக்கு வரும். மீதி வந்து பார்த்திங்கன்னா நேராக சங்கரப்பள்ளி வழியாக ஒரு பைபாஸ் திருப்பி விட்ருக்கோம். பெரிய பள்ளம் ஓடை, அந்த ஓடையோட பேர் நம்ம நிலா சிட்டின்னு சொன்னால் தான் உங்களுக்கு பத்திரிகையாளருக்கும் மக்களுக்கும் தெரியும். அதில் திருப்பி விட்றதெல்லாம் நிறைஞ்சி சிந்துனுச்சு. சிந்தின காரணம் என்னென்னா, அந்த சென்டிமீட்டர் மழை 8 சென்டிமீட்டர் அவ்வளோ நேரத்தில் பெஞ்சா அவ்வளோ நேரத்தில் செஞ்சுதுன்னு அந்த மழை நேரத்திலே ஆய்வு பண்ணதுனால தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் இன்னும் சிந்தாமல் இருக்கிறதுக்கு சைடு வால் உயர்த்துறோம். அது அடுத்த மழைக்கு ரெடி ஆகிட்டுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சைடு வாலை உயர்த்தி சிந்த விடாமல் செய்கிறது. ஏன்னா அதில் வர்ற தண்ணி ஒரே ஒரு டிஸ்போஸ் தான் இருக்குது. நம்ம ஒரு செல்வராஜ் சார் ஆஸ்பத்திரி பக்கத்தில் வழியாக போகுது. அதில் அடிஷ்னலாக இப்போ ஒன்று மாற்றிருக்கோம். எட்டியார் ரோடு டிமார்ட் ஏத்தாப்புல ஒரு கான், அது வந்து திரேஸ்புரத்தில் கனெக்ட் ஆகுறது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், 14 வழித்தடத்தில் போயிட்டுருக்கு. முன்னாடி 3 வழித்தடத்தில் தான் போச்சு, இப்போ 14 ஆக்கியிருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அந்த வழித்தடத்துக்கு பம்பை மாற்றுறோம். ஏன்னா தண்ணி சுற்றி சுற்றி வருது. அந்த ஏரியாவுக்கும் வரும் மழையில் இப்போ வரைக்கும் மழை தண்ணி இல்லாமல் பாதுகாட்டாச்சு. எம்டி லேண்டில் நிற்கி அதை அந்த ஓனருக்கு அறிவுறுத்தியிருக்கோம். வரும் மழையில் பெஞ்சாலும் எந்த ரோடும் பிளாக் ஆகாமல் இருக்கிறக்காண்டி இந்த 3 வேலையும் போர்க்கால அடிப்படையில் வேலை நடக்கி இதெல்லாம் இன்னொரு 10 நாளில் முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சஸ், ஏற்கனவே அங்கங்கே அந்த வாட்டர் லீக் அட்டன் பண்ணுறது, சின்ன சின்ன பைப் லைன் சண்முகபுரத்தில் பார்த்தீங்கன்னா பைப் லைன் போட்டோம். இந்த பேச்சஸ் ஒர்க்கு 4 சோனுக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது நீங்கள் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டில் பொதுமக்கள் தெரிவித்தாலும் சரி, பத்திரிகையாளர் தெரிவித்தாலும் சரி, அதை உடனே அட்டன் பண்ண போகிறோம். ஏன்னா இன்னொரு வெதர் ரிப்போர்ட் படி ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்காது. அதனால் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் அதே தான் 16, 17, 18 வார்ட்லையும் கொஞ்சம் போட்டிருக்கோம், 34லையும் கொஞ்சம் இருக்குது. அந்த பிஎன்டி காலனி அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சாலை ரொம்ப மோசமாக தான் இருந்தது. அந்த நல்லா போட்ட சாலை தான். அதில் ஃபுல்லாக ரோட் ரிசர்வேஷன் சொல்லுவோம். அந்த சென்டரில் 5 அடி கட் பண்ணியிருப்பாங்க, அதில் ஃபுல்லாக சிமெண்ட் போட்டிருக்கோம். 5 கிலோமீட்டர் வேலை நடைபெற்றுட்டு இருக்கிறது. ஒரு நாளைக்கு 300 மீட்டர் மணிக்கு போடுவாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் ஆகும். அந்த பணியும் 10ஆம் தேதிக்குள்ள முடிஞ்சால் அடுத்த மழைக்கு மக்களுக்கு தொந்தரவு இருக்காது. ஜனவரி மாதம் அது போட போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்கூல் ஏரியாவில் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. ஸ்கூல் ஜோனில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ட் டு எண்டு நிறைய ஃபேவர் பிளாக் போட்டு வரோம். அதில் அந்த ஸ்கூல் பிள்ளைங்க போகிறதுக்கு தான் அந்த ஃபேவர் பிளாக், அதாவது நடைபாதையே வந்து நம்ம பாதசாரிகள் நடந்து போகிறதுக்கு அந்த இடத்துல டூ வீலர்லாம் விட்டு ரொம்ப இடைஞ்சல் பண்ணுற மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட். அந்த ஸ்கூல் போகிற பிள்ளைங்களா இருக்கட்டும், பொதுமக்கள் இருக்கட்டும், வியாபாரி பெருமக்கள். அதில் வந்து நீங்கள் அந்த பகுதியில் அவங்க ஸ்கூலுக்கு போகிறதே காலைல 8:30க்குள்ளே போயிடுவாங்க, சாயந்தரம் 4:30 மணிக்கு கிளம்பிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு வியாபாரமோ பக்கத்தில் இருந்த கடையோ நிறைய நடக்க போகிறதில்ல. அதனால் பொதுமக்கள் அங்கே விடுறதும் நம்ம வியாபாரி பெருமக்களும் அவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் பாதுகாத்துக்கணும்னு தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி துலாயத்தூர் ரோடு நம்ம சோன் மீட்டிங்லேயே சொல்லிட்டு வரோம். அதில் ஒரு 400க்கு மேலே கவர் பண்ணியிருக்கோம். மழையினால் இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கு. அதையும் மிக விரைவில் வந்து வரும். கொசு மருந்து நம்ம மாமன்ற உறுப்பினர் இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருந்தால் அதான் சொன்னாங்க, பொதுமக்கள் கோரிக்கை. நேற்று 30 வார்டு அடிச்சிருக்கு, இன்றைக்கி ஒரு 30 வார்டு. இதோட அதுக்குன்னு அதுக்கு அடங்கிரும் இல்லை, அடுத்தடுத்து அடிக்கிறதுல கண்ட்ரோலில் வந்துடும். ஒரு வாரத்தில் அது கட்டுப்படுத்தப்படும் சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். டிபிசி ஒர்க்கர் வந்து அங்கங்கே நம்ம அனுப்புகிறோம். எங்கெங்கெல்லாம் தண்ணி ஸ்டாக்னேட் ஆகிருக்கோ எம்டி லேண்டை விட்டுருங்க. வீட்டுக்குள்ளே டயரு சிரட்டை இதெல்லாம் ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருந்தால் அதை உடனடியாக அப்புறப்படுத்துறதுக்கு நம்ம டிபிசி ஒர்க்கர் ஒரு ஒரு வீட்டுக்காக வராங்கன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம புதுசாக உள்ள சாலை, உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பண்டாரம்பட்டி ஜங்ஷன் இருக்கும் பழைய டேங்கு, அதில் வந்து ஒரு சாலை வந்து வின்ஃபாஸ்ட் இப்போ திறந்து விட்ருக்கோம் போக்குவரத்துக்கு. ஏன்னா நிறைய இடத்துல திறந்து விட்றோம், வண்டிகள் பெருகிட்டு இருக்குது, டிராஃபிக் குறையிறக்காண்டி அந்த ஃபோர்வேலேருந்தே உடனே வந்துடலாம். அந்த பகுதி இன்னும் வருங்காலத்தில் முன்னேறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். குளம் இப்போ நம்ம வந்து புளிப்பாஞ்சா குளம் வந்து இப்போ அதை மச்சோடா குளம்னு பேர் வச்சுருக்கோம். அங்கேயும் நம்ம வேலை செஞ்சுருக்கோம். அந்த ஏரியாலாம் தண்ணி நேரடியாக கடலுக்கு போகிறதுக்கு வழி கிடையாது. இப்போதைக்கு குளத்துக்கு வர வச்சு அங்கேருந்து நம்ம பம்ப் பண்ணி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். கோப்பூரும் அந்த புளிப்பாஞ்சாங்குளமும் மிக இதாக தேவைப்படுது. 15வது வார்டு, அதாவது நம்ம 15வது வார்டு பார்த்திங்கன்னா கோரம்பலம் நம்ம கலெக்டரேட்டுக்கு பின்னாடி அந்த சைடில் வந்து நேராக காட்டாற்று வெள்ளம் வந்து சில்லானத்தில் உள்ள தண்ணி உடனே ஓடி வருது. அதை மாவட்ட தொழில் மையம் மூலியமாக வெளியே ஃபிஷரிஸ் முன்னாடி வழியாக அனுப்புகிறோம். சப்போஸ் இந்த ஆட்டை போனாட்ட கோரம்பலம் நிறையல, அது நிறைஞ்சிட்டுன்னா அந்த தண்ணி போக லேட்டாகும். நம்ம ஊர் வழியாக எஃப்சிஏ முன்னாடி உள்ள கிராஸ் ஆகும். இருந்தாலும் அது ஸ்லோவாக இன்புட் கொடுத்தா உங்களுக்கு நம்ம மக்களுக்கு பாதிக்காமல் இருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறோம். இதான் மழைக்கான பணிகள். மழைக்காண்டி அதனால் நம்ம மாநகர மக்களோ யாரோ அச்சப்பட வேண்டாம். வேறு எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நேரில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது 2 மீட்டிங், அதில் ஒன்று ஒரு மீட்டிங் அடிஷ்னல் சேர்த்துருக்கோம். அடிஷ்னல் மீட்டிங்கில் வந்து நம்மளுக்கு என்னென்ன மாநகராட்சியில் பணியாளர் இருக்காங்கன்னு கவனிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கழிவு நீர், அதாவது 28 MLD design இதிலிருந்து திறந்து போகிற யூஜிடி, அதை வந்து அதை சுத்திகரித்து வேறு தனியார் கம்பெனிக்கு விற்கணும்னு ஏற்கனவே நம்ம சிப்காட்டோட ஒப்பந்தம் போட்டதில் அவங்க ஒரு கம்பெனிக்கு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதை வச்சு அந்த கம்பெனிக்காரங்களுக்காண்டி 2 இது அடிஷ்னல் ஆட் பண்ணிருக்கோம். இப்போது மீட்டிங் தொடங்குது.
பூங்காக்களில் பாதுகாப்பு பணி மேற்கொள்ள மாநகராட்சி மூலம் பாதுகாப்பு குழு 2019ஆம் ஆண்டு முதல் நியமிக்கப்பட்டு பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேற்படி பாதுகாப்பு பணிகளில் நகர்ப்புற வாழ்வாதார மையத்தின் மூலம் தற்காலிகமாக தினக்கூலி அடிப்படையில்.
நியமனம் செய்யப்பட்ட 18 காவலர்கள் தற்போது பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் தினக்கூலி அடிப்படையில் பள்ளி.
மைக் ஆன் பண்ணி விடுங்க.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சுது, நீங்கள் வந்து இரவு பகலாக பணியாற்றுகின்றனர். இந்த இப்போ பேட்டி கொடுத்ததிலே சொன்னீங்க, டிபிசி ஒர்க்கர் வந்து இந்த ஓனிஸ் டம்ளரு, தேங்காய் கூடு இதெல்லாம் தண்ணி எடுக்கணும்.
ஆமா,
என் வார்டு டிபிசி ஒர்க்கர் வந்து நேற்று இல்லை, இன்னைக்கு இல்லை. 2 ஒர்க்கர் 17 பேருக்கு போ.
நீங்க இல்ல, உங்க வார்டுல தான் அந்த நம்மளோட டிவிஷனல் ஆஃபீஸ் இருக்கு.
ஆமாம்
டெய்லி காலைல ஒரு குரூப் இருக்கு, ஆணையாளர்கள் அங்கே இருக்கும்.
இருக்க
அதுல தான் படம் எடுத்து போடுறாங்க. நீங்க ஆளே இல்லைங்கீங்களே.
இல்லை. இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு என் வார்டோட டிபிசி எடுத்துட்டு இன்னொரு வார்டுக்கு மாற்றிட்டாங்க.
இப்போ எஸ்ஓ வந்து ஒரு எஸ்ஓ நம்மகிட்ட இல்லை, கொஞ்சம் ஏசி எல்லாம் மாறி இருக்காங்க. இருந்தாலும் இப்போ ஒரு சேலரி சார் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க. லைவ்ல இருக்காங்களா? ஹேண்ட் மைக் இல்லையா? சரி,
இல்லை, இன்னைக்கு நம்ம வார்டில் 53 ஆள் இல்லை சார், 54க்கு மாற்றிட்டாங்க.
இல்லை இல்லை, சிஓ எல்லாம் சொல்லுங்க. அதாவது டிபியூசி ஒர்க்கர் மற்ற ஊர்ல 3 மாசம்தான் பணிகள் கொடுப்பாங்க. நம்ம மாநகராட்சியில் 2028லேருந்து நம்ம வந்ததுலேருந்து அன்னைக்கு இருந்த ஆணையாளர்ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம மேடம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பணிகள் கொடுத்துட்டு இருக்கோம். 15 நாள் மழை நேரத்தில் இருந்தாலும் அதை தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. வேற எந்த பணிக்கும் அவங்கள வந்து யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது இன்னொரு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த மொத்தமாக, அதாவது ஒரு வார்டுக்கு மொத்தமாக போறாங்கன்னு நினைக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் கண்காணிக்கப்படும்.
இல்லை, என் வார்டுக்கு இப்போ ஆள் இல்லாட்ட மாத்துறது பரவாயில்ல, வார்டு டு வார்டு மாத்துறது.
வாங்க சரி,
இன்னைக்கு வார்டு ஆப்சண்ட், நேற்று ஆப்சண்ட், நேற்றும் வார்டில் ஆள் கிடையாது, இன்னைக்கு ஆள் கிடையாது. என் வார்டு இல்லை,
ரெண்டு நாள் ஆள் லீவ்ல இருக்காங்க, வரல. நாளைக்கு பார்த்து காலையில் பார்த்து.
நேற்றும் ஆப்சண்ட் 2 பேரும், இன்னைக்கு ஆப்சண்ட். எனக்கு வந்து ஆள் லீவு போட்டாங்கன்னா வேற ஆளை புது ஆளை கொடுத்துருங்க.
சக்திவேலு விளக்கம் சொல்ல ஆள் வரும், மேடத்தை சொல்லியிருக்கேன்.
ஓகே, நாளையிலேருந்து அந்த மழை காலத்து வரை லீவு இல்லாமல் போட்டுக்கோங்க சார்.
சரி.
ரைட்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
அது போக இன்னொரு
நம்மளோட கோட்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இவ்வளோ ரூபா சம்பளம், இவ்வளோ ஆள் போடணும்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் போடுவாங்க. அந்த ஸ்ட்ரென்த் இருக்கான்னு மேடத்துல சொல்லியிருக்கேன், செக் பண்ணிடுவாங்க.
மற்ற வார்டுல என்ன டிபிசி இல்லைன்னா என் வார்டுக்கு அதே கொடுத்தா போதும், எக்ஸ்ட்ரா வேண்டாம். அங்கே 2 பேர் இருந்தாலும் எனக்கு 2 பேர் கொடுங்க. 52லேயும் ஆள் இருக்கு, 54லேயும் ஆள் இருக்கு, 53ல மட்டும் ஆள் இல்லை. ஏன்னா கொசு 53 டிபிசி இல்லைன்னா வராமல் வராது, அதிகமாக வந்துடும்.
சரி சரி சரி,
என் மக்களையும் பாதுகாக்கணும்டா, அதனால பாதுகாக்க.
பார்த்து பாருங்க, பார்த்து பார்த்துக்கோங்க.
அது போக முன்னோட மெயின் வந்து நீங்கள் வந்து ரோடு எல்லாமே பக்காவாக பளிங்கு ரோடு மாதிரி வச்சிருக்கீங்க. நம்ம மதுரையிலேருந்து வராங்க, திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்து உலகத்தில் பிரசித்தி பெற்ற கோயில். அதுக்கு வர்றவங்களுக்கு வந்து முடுக்குக்காடு மேம்பாலம் ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போ பிசரிஸ் காலேஜ் மேம்பாலம் முடிஞ்சு இறங்குறாங்க.
ஆமாம்,
அதில் வந்து நீங்கள் திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு வந்து ஒரு டைவர்ஷன் போர்டு கண்டிப்பாக வச்சு கொடுக்கணும். ஏன்னா அந்த முடுக்குக்காடு பாலம் ஏறி புதிய துறைமுகத்துக்கு போயிருந்தாங்க. அதில் கீழே சர்வீஸ் ரோட்டில் திருச்செந்தூர்னு வச்சு கொடுத்தாதான் முத்தியாபுரம் வரைக்கும் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
3 போர்டு ஏற்கனவே வைக்க சொல்லியாச்சு. மதுரையிலேருந்து வரோம், டோல்கேட்டு லெஃப்ட் சைடில் தூத்துக்குடி மாநகராட்சி வரவேற்கிறேன்.
அடுத்தது வாரம் சிப்காட். இப்போ அவர் போறாருல எஸ்கே ராஜா, அவர் நம்ம திருநெல்வேலி ரோடு 3ஆம் மைல் வரைக்கும் வரவேற்குன்னு 2 போர்டு போயிருக்கு, எஸ்டிமேட்ல இருக்கு.
ம்.
நீங்க சொல்ற இடத்துல வேண்டாம்னு நினைச்சா அதுலயும் போட்டு கீழே தூத்துக்குடி மாநகரம்னு வச்சிருப்பாங்க.
அதை திருப்பி விட்டா தான் அவங்க திருச்செந்தூர் போறதுக்கு ஈஸியா இருக்கும்.
மூணு போர்டு வச்சிடலாம்.
அந்த பாலத்துக்கு பக்கத்துல வந்து நானும் கோரிக்கை வச்சேன், பத்திராஜ் கவுன்சிலர் வச்சார். அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக் கண்டிப்பா வேணும்.
எந்த பாலத்துல?
அந்த உப்பாத்தோட பாலம் நீங்க ஓவியம் வரைஞ்சு விட்டுருக்கீங்களா, அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக் இருந்தது, நம்ம எடுத்துட்டோம்.
இல்ல, அதுல ஸ்பீடை கம்மி பண்றதுக்கு தான் ரவுண்டானாவே டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க ஹைவேஸ். அது ஏன் ஸ்பீட் பிரேக்கர் வேணும்?
அது இன்னும் ஸ்பீடெல்லாம் இருக்கு. ரவுண்டா போட்டுமே ஆர் பிரேக் ஸ்ட்ரைட்டா போறது வந்து இன்னும் ஸ்பீடு கூட தான் இருக்கு.
செக் பண்ணிட்டு போடலாம்.
அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக் இருந்தது தான் நம்ம எடுத்தோம். இப்ப திரும்ப அதில் வச்சு கொடுக்கணும்.
சரி.
அது போக மூணாவது கோரிக்கை என்னன்னா, அன்னம்மாள் காலேஜில இருந்து பொட்டல்காட்டு விளக்கு வரைக்கும் இருக்கிற சென்ட்ரல் மீடியாவில் லைட்டு வந்து போன மீட்டிங்ல சொன்னா 60% எரியலன்னு, இப்ப 80% 90% லைட் எரியல, இருட்டாவே இருக்கு திருச்செந்தூர் சாலை.
நேற்று உங்க பகுதியில இருந்து ஃபோன் போட்டாங்க, மொத்தம் 46 லைட் ஏறலன்ட்டு. எட்டியார் ரோட்ல 36 ஏறலன்னு. ரெண்டு வேலையை இன்னைக்கு முடக்கி விட்டுருக்கோம், 2 நாள்ல எரிஞ்சிருவோம்.
அதை கொஞ்சம் கவனம் கூர்ந்து பார்க்கவும். ஏன்னா முக்கியமான சாலை, 24 ஹவர்ஸ் மூவிங் சாலை அது.
சரி, நன்றி.
வணக்கம், நன்றி.
வேற என்ன?
வணக்கம்.